நாம் எல்லோரும் குழந்தையா இருந்தப்போ இந்த வாழ்க்கை எவ்வளவு எளிமையானதாகவும் அமைதியானதாகவும் இருந்துச்சு. இப்போவும் வாழ்க்கையை அவ்வளவு எளிமையானதாகவும் அழகானதாகவும் மாற்ற முடியும் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கை திரும்ப அப்படி மாறப்போகிறது இல்லை அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் ஒரு சின்ன விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாலே வாழ்க்கையை ரொம்ப எளிமையானதாகவும் அமைதியானதாகவும் மாற்ற முடியும்னு சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. வாழ்க்கை கடினமானது இல்லையா, ரொம்ப எளிமையானதா? ஒவ்வொரு நாளும் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அப்புறம் எப்படி வாழ்க்கை ரொம்ப எளிமையானதுன்னு நீங்கள் சொல்லிட முடியும் அப்படின்னு கேள்வி உங்களுக்கு வரும். முதல்ல வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிற கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்டேன்னா அதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பதிலை கொடுப்பீங்க. வாழ்க்கை இப்படிப்பட்டது தான் அப்படின்னு நாம் சொல்லிட முடியும்னா எல்லோருமே வாழ்க்கையை பற்றி ஒரே பதிலை தான் கொடுப்பீங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையை பற்றி வெவ்வேறு விதமான பதிலை கொடுக்குறீங்க அப்படின்னா வாழ்க்கை அவ்வளவு சாதாரணமானது இல்லை, அப்படித்தானே? அப்போ வாழ்க்கை என்பதே நம்மளுடைய பார்வையில் தான் இருக்கு. ஒரு கிணத்துல இருந்து ஒரு தண்ணியை எடுக்கிறோம், இருபது டிகிரி செல்சியஸ் தான் அதோட தட்பவெப்பநிலை. அந்த தண்ணியை வெயில் காலத்துல குடிக்கும்போது சில்லுன்னு இருக்கு அப்படின்னு தோணும். அதே தண்ணியை குளிர்காலத்துல குடிச்சா தண்ணி கொஞ்சம் வெது வெதுப்பா இருக்கு அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா அந்த தண்ணியோட உண்மை தன்மைங்கிறது இருபது டிகிரி செல்சியஸ் தான். தண்ணியோட தன்மை மாறி மாறி நமக்கு தெரிகிறது அதோட சூழ்நிலை தான். இந்த சூழ்நிலையை நாம ஈஸியா மாத்திர முடியும். ஏதோ நம்ம சின்னதா ஒரு கஷ்டப்படும் போது நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப கடினமா இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். ஏதோ அதே இது கொஞ்சம் சின்னதா சந்தோஷப்பட்டா நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப எளிமையானதா இருக்கு நமக்கு தோணும். இப்ப நம்ம வாழ்க்கை எளிமையானதாக கடினமானதாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த சூழ்நிலை தான். இந்த சூழ்நிலையை நாம ஈஸியா மாத்திக்க முடியும். நாம எப்பவுமே சொல்ற ஒரு விஷயம், என்னோட சூழல் எனக்கு சரியா இல்லை, அதனால தான் என்னோட வாழ்க்கையும் கடினமா இருக்கு. ஆனா நாம எந்த ஒரு நல்ல குடும்ப சூழ்நிலையும் இல்லாம வாழ்க்கையில வெற்றி பெற்ற நிறைய திறமைசாலிகளை பாக்குறோம். நீங்க ஒரு பிசினஸ் மேன் ஆகணும் அப்படிங்கிற குறிக்கோள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த குறிக்கோள் உங்கள் வாழ்க்கையை கடினமானதா மாற்றாது. இதுக்கு மாறா இந்த பிசினஸ் வெற்றி பெற நீங்க உழைக்கிற தன்மை உங்களுக்கு கடினமானதா இருக்கிறதா நீங்க நினைக்கும் போது உங்க வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்கா கடினமானதா மாறி போகுது. இது உங்களோட குறிக்கோள்ல நீங்க ஸ்டெடியா இல்லை அப்படிங்கிறத தெளிவா காட்டுது. என்னோட சூழ்நிலை சரி இல்லாததுனால என்னோட வாழ்க்கை நல்லா இல்லை அப்படிங்கிறத ஏத்துக்கவே மு ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயமா தான் எனக்கு தோணுது. கொஞ்சம் அமைதியா உட்காந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை கடினமானதுக்கு நீங்க தான் காரணம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்குவீங்க. ரொம்ப ஏழ்மையான இடத்துல இருந்து வந்தவங்க ரொம்ப பெரிய இடத்துக்கு முன்னேறி போயிருக்காங்க. ஆனா உங்களோட ஏழ்மை உங்களை முன்னேற விடாம தடுக்குதுன்னு நீங்க சொல்றீங்கன்னா அந்த ஏழ்மையை நீங்க காரணமா சொல்றதுனால மட்டும்தான் உங்களுக்கு அந்த சூழ்நிலையை மாத்திர ஆசை இல்லாததுதான் காரணம். அதனால்தான் ஏழ்மையை காரணமா சொல்றீங்க. உங்களுடைய வாழ்க்கை எளிமையானதாக்க நீங்க செய்ய வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான். என்னன்னா, ஒண்ணு, இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா உடனே அந்த லைஃப் ஸ்டைலை மாத்திடுங்க, அதாவது விட்டுடுங்க.
ரெண்டாவது, இதை செய்யும் போது, அதாவது இதை விடும்போது நிறைய கேள்விகள் வரலாம். ஆனாலும் அது எதுக்கும் காரணம் சொல்லி அந்த முடிவுல இருந்து மாறாதீங்க. உதாரணத்துக்கு நீங்க ஒரு எழுத்தாளர் ஆகணும் அப்படின்னு நீங்க விரும்புறீங்கன்னா உடனே ரெண்டு பக்கத்துக்கு எழுத ஆரம்பிங்க. இதனால டைம் வேஸ்ட் ஆகுது, புக்கை பப்ளிஷ் பண்ண என்கிட்ட பணம் கிடையாது, எனக்கு வேலை நிறைய இருக்கு அப்படின்னு எண்ணங்கள் வரும். இந்த எண்ணங்களை காரணம் காட்டி உங்களோட விருப்பத்தை மாத்தாதீங்க. எழுதுறதுக்கு சோம்பேறித்தனம் இருந்தா மட்டும்தான் இப்படிப்பட்ட காரணங்களை தேடுவோம். சரி, ரெண்டாவது சொன்ன பாயிண்ட் ஓரளவுக்கு ஓகே தான். நம்மளோட குறிக்கோளை ஏதாவது காரணம் சொல்லி தள்ளி போடக்கூடாது, ஓகே. ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் சொன்ன பாயிண்ட் தான் ரொம்ப குழப்பமா இருக்கு. அது எப்படி என்னோட லைஃப் ஸ்டைலை நான் நினைச்ச உடனே மாத்திக்க முடியும் அப்படின்னு சந்தேகம் உங்களுக்கு வரலாம். அதையும் சொல்லித்தரேன், கடைசி வரைக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் நீங்க ஒன்றை நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில நமக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகள் நம்மளோட சு நம்மளை சுத்தி இருக்கிறவங்கனால மட்டும்தான் வருது அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். நம்மளை சுத்தி இருக்கிற உறவால் மட்டும்தான் நமக்கு எல்லா பிரச்சனைகளும் வந்துகிட்டே இருக்கு. அதுக்கு யாரு கூடயும் நாம பேசாம தனியே இருக்கணுமா அப்படின்னு கேட்காதீங்க. சுத்தி இருக்கிற மனிதர்கள் கூட நீங்க உங்களை கம்பேர் பண்ணும்போது மட்டும்தான் எல்லா பிரச்சனையும் உருவாகுது. சுத்தி இருக்கிறவங்க மாதிரியே ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்தேன் அப்படின்னா என்னோட வாழ்க்கை ரொம்ப ஆவரேஜான வாழ்க்கை. அவங்கள விட மேலே இருந்தேன்னா நல்ல ஈஸியான வாழ்க்கை. இதே இது மற்றவங்க நிலைமையை விட கீழே இருந்தேன்னா ரொம்ப கடினமான வாழ்க்கை. இதுதான் நாம நிறைய பேர் வாழ்க்கை மேலே இருக்கிற புரிதல். இப்படிதான் வாழ்க்கையை புரிஞ்சு வைக்கி வச்சிருக்கிறோம். இந்த கம்பேரிசன் பண்ற பழக்கத்தை நீங்க விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு டென்ஷனே இருக்காது. செய்யறதுக்கான வேலை மட்டும்தான் இருக்கும். இந்த கம்பேரிசன் பண்ற கேரக்டர் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இது உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வந்து சேர்த்துடும். இப்போ உங்களுடைய குறிக்கோளை அடைகிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயமா போகும். வாழ்க்கையும் கடினமானதாக மாறும். ஸோ யாரு கூடயும் உங்களை கம்பேர் பண்ணாதீங்க. இதுதான் நான் சொன்ன முதல் பாயிண்ட். அதாவது உங்களுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றுங்க. அதாவது மற்றவங்களோட கம்பேரிசன் பண்ணுறதை நிறுத்துங்க. என்னை சுற்றி இருக்கிறவங்கள நான் போட்டியாக பார்க்கல, கம்பேரிசன் பண்ணலை. ஆனால் சுற்றி இருக்கிறவங்க என்ன அப்படி தானே பார்க்குறாங்க, இதுவும் எனக்கு ஒரு பிரச்சனை தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதுவும் உண்மைதான். நாம மற்றவங்கள மாற்ற முடியாது. இப்படிப்பட்டவங்க கிட்ட இருந்து உங்க வேலை, இப்படிப்பட்டவங்ககிட்ட இருந்து விலகி உங்க வேலையை மட்டும் பார்ப்பது உங்க வாழ்க்கையின் குறிக்கோளை அடைய வழிவகுக்கும். அப்போ நான் தனிமையாவே இருந்துட்டா பிரச்சனையே கிடையாதா அப்படின்னு நினைக்காதீங்க. இதுக்கு அதுவும் தீர்வு கிடையாது. நாம எப்பவுமே வாழ்க்கையின் படிநிலைகளை மறந்து விடவே கூடாது. அதாவது மூன்று முக்கியமான படிநிலைகள் வாழ்க்கையில இருக்கு. அதுல முக்கியமா முதல் இது ஃப்ரெண்ட்ஷிப், ரெண்டாவது வேலை, மூன்றாவது வந்து திருமணம் அல்லது காதல்.
இந்த மூன்று தான் வாழ்க்கையின் அடித்தளமாக அமையுது. இது எல்லாம் விட்டு விட்டு தனியாக போறேன்னு நீங்கள் அவ்வளவு ஈஸியாக சொல்லிட முடியாது. நீங்கள் உயிரோட இருக்கீங்கன்னா இதையெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். ஆனால் அடுத்தவங்க என்ன பாராட்டணும் அப்படின்னு வாழ்க்கையை வாழ்றது ரொம்ப மோசமான விஷயம். என் என்றைக்குமே அடுத்தவங்களுக்காக நாம் வாழவே கூடாது. சரியான விஷயங்களை கூட, அதாவது அடுத்தவங்களுக்காக வாழக்கூடாது மீனிங் அடுத்தவங்களோட பாராட்டுக்காக நாம் வாழவே கூடாது. சரியான விஷயங்களை கூட நம்ம பாராட்டு கிடைக்கலன்னா தொடர்ந்து செய்யவே மாட்டோம். அதுவும் நம்ம வாழ்க்கையை கடினமானதாக மாற்றும். நாம் எப்பவுமே பாராட்டுக்காக ஏங்குவோம், பாராட்டுக்கு அடிமையாயிருவோம். இப்படி அடுத்தவங்க பற்றி கவலைப்படாமல் என் வேலையை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தா என்ன யாருக்குமே பிடிக்காமல் போயிடுமே அப்படி தானே யோசிக்கிறீங்க. கரெக்ட், இதுதான் இதுதான் சரி. ஆனால் மற்றவங்களுக்கு நம்மளை பிடிக்கலை அப்படிங்கிறத ஏற்றுக்கிற தைரியம் உங்களுக்கு வேணும். உங்கள் வாழ்க்கை பிரச்சனை அனைத்துக்கும் காரணம் தைரியமின்மை தான். அடுத்தவங்களுக்கு என்ன பிடிக்காம போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம்தான். அடுத்தவங்களுக்கு பிடிக்கலைனாலும் பரவாயில்ல, எனக்கு பிடித்த செயல்களை செய்வேன் அப்படிங்கிற தைரியம் இல்லாதது தான் அனைத்து பிரச்சனைகளுக்கும் இங்கே பிள்ளையார் சுழி போடுது. இங்கே தப்பு பண்ணுறதை பற்றி நான் பேசலை. தப்பு பண்ணுவேன், மற்றவங்களுக்கு பிடிக்காட்டியும் தைரியமாக தப்பு பண்ணுவேன் அப்படிங்கிறத நான் பேசலை. நீங்கள் அதையும் சரியாக புரிஞ்சுக்கணும். எப்போ நீங்கள் ஒரு சரியான செயலை மற்றவங்களுக்கு பிடிக்காட்டியும் செய்கிறீங்களோ அங்கே தான் உங்களுக்கு தைரியம் பிறக்குது. இந்த சரியான செயலை மற்றவங்களை பற்றி கவலைப்படாமல் செய்யும்போது தான் வாழ்க்கையின் சுதந்திரம் பிறக்குது, வாழ்க்கையும் எளிமையானதாக மாறுது. நீங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்குறப்போ ஒரு செல்ஃபிஷ் செல்ஃபிஷ் பேசுகிற மாதிரி இருக்குது. அடுத்தவங்கள அடுத்தவங்கள பற்றி நம்ம கவலைப்படாமல், அடுத்தவங்களுக்கு நம்மளை பிடிக்காம நமக்கு பிடிச்சதை மட்டுமே தான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறது செல்ஃபிஷ்தனமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அடுத்தவங்களுக்கு பிடிச்ச செய் அடுத்தவங்களுக்கு பிடிச்சதை மட்டும் செய்கிறது தான் செல்ஃபிஷ்னு நான் சொல்லுவேன். அடுத்தவன் நம்மளை பற்றி பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காக நாம் செய்ய நினைக்கிற சரியான செயலை விட்டு விட்டு அடுத்தவன் நம்மளை பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காக செய்கிறது தான் உண்மையான செல்ஃபிஷ். அடுத்தவன் என்ன வெறுத்தாலும் பரவாயில்ல, அடுத்தவனுக்கு என்ன பிடிக்காட்டியும் பரவாயில்ல, நான் நினச்ச சரியான செயலை மட்டும்தான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறப்போ அங்கே செல்ஃபிஷ் இருக்கிறது இல்லை. நாம் மனிதர்களை சரிசமமாக மதிக்கும் போது அங்கே பாராட்டுதலுக்கும் மட்டம் தட்டி பேச்சுக்கும் இடம் இருக்கிறது இல்லை. மனிதர்களை மனிதனாக மதிக்கும் போது ரெண்டே விஷயம்தான் இருக்குது. ஒன்று, என்கரேஜ் பண்ணுவோம். ரெண்டாவது, நன்றி உணர்வுடன் இருப்போம். ஆமாம் ஆமாம் வாழ்க்கை ரொம்ப சுலபமான ஒன்றா தான் இருக்குன்னு உங்களுக்கு இப்போ தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் நீங்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் பெற வாழ்த்துக்கள் கூறுவது யசோதா. Thank you.